நான் உள்ளுக்குள்ள எந்த அளவுக்கு உடஞ்சி போனவன்னு இந்த உலகத்திலே உனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா நீ என்ன உடைச்சா நான் யார்கிட்ட தான் போய் நிற்பேன்?
வாழ்ந்த வாழ்க்கை எப்பவுமே யாராலுமே மறக்க முடியாது. நான் ஒன்னா இருக்கும்போது எப்படி உன் கால்ஸ் மெசேஜஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தானோ அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் எந்த ஃபோன் கால்ஸ் மெசேஜஸ் வந்தாலும் அது நீயா இருக்கக்கூடாதான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற. நீ என்ன பிளாக் பண்ணிருக்கேன்னு தெரிஞ்சும் உன்னோட சேட்டை போய் பார்த்து ஏமாந்துட்டு இருக்கேன். வெளில இருந்து பாக்குறவங்களுக்கு என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தான் இருக்கும். ஆனா மூணு வருஷம் முன்னாடி வரைக்கும் என் நாளோட ஆரம்பமும் நீ முடிவும் நீ எனக்கு மட்டும்தான் தெரியும்.
நிலைமையை சொல்ல முடியாது, நிலவுக்கு தற்கொலை கிடையாது. பூவை வைத்த பாவியே தீயை வைக்கிறார். நெருப்புக்கு உண்மை தெரியாது, தெரிந்தால் நெருப்பும் எரியாது. உண்மை வந்து பேசுமா ஊமை நானம்மா.